அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் நண்பன் 9468 பெங்களூர். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருக்கேன் நான். ஸோ இப்போ என்னடா நண்பா, இப்போ என்னக்கா இன்றைக்கி வந்து ஒரு பூஜை இருந்துங்க. பூஜை இன்றைக்கி கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் ஏதோ சம்பவம் வந்து போச்சு. சரி, அதனால் வீட்டுக்கு வர வாத்தியார் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சரி, அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இப்போது இங்கேருந்து நாங்கள் டவுனுக்கு போனோம். இன்றைக்கி இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் போனோம். 15 கிலோமீட்டர் தூரம் போனோம். ஸோ டவுன் வேலூர் போய்ட்டு அது ஏதோ ஒரு கடைக்கு போய்ட்டு அதனால் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கணும் நான் என்னுடைய பர்சனல். ஸோ அதை போய்ட்டு வாங்கிட்டு வர போகிறேன். வாங்க, போகும்போது வேலூர் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நான் இப்போ வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். சரி, அது இப்போ அந்த பயணத்தை தொடங்கியிருக்கேன். வாங்க, இப்போ போய்ட்டு பார்ப்போம். போகிற வழியில காட்டுறேன் வாங்க. சரியா? ஓகே நண்பர்களே, பார்க்கலாம் வாங்க. நான் பயணிக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இதுதாங்க, TVS. சரிங்களா? இதை தான் பயணிக்க போகிறேன். அங்கே போய்ட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வேலூர்னு சொல்லி போகிற டவுனு. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து எப்படியும் ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த பாதையில் தான் போகணும். இந்த பாதையில் போய்ட்டு மெயின் ரோடு போய்ட்டு போகணும். வாங்க, போயிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்தாச்சு. சரியா? ஒரு ஸ்டேட் ஹைவே கிட்டே வந்திருக்கோம். அந்த எந்த பக்கம் போகணும்னு சொல்லி காட்டுற மாதிரி போர்டு. அதாவது நம்ம போகக்கூடிய ரோடு வந்து ரைட் சைடு செதுவாலை 2 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஆக மொத்தம் இப்போ நம்ம வீட்டிலேருந்து 5 கிலோமீட்டர் வந்திருக்கேன் மெயின் ரோடு வரைக்கும். சரியா? வாங்க, அந்த செதுவாலை போனால் தான் நமக்கு பெங்களூர் ஹைவே கிடைக்கும். அது அங்கே போய் தாங்க நம்ம போக போகிறோம். வாங்க காட்டுறேன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பாலாறு இது. சரிங்களா? இந்த பாலாறு வந்து தண்ணி போகக்கூட ஒரு ஆறு இது. இப்போ ஒரு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சேதாரம் ஆச்சு, நிறைய தண்ணி வந்தனால. அந்த ஒரு ஆறு தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தண்ணி போன இடமெல்லாம் வந்து இது மாதிரி பாதிப்பாயிருக்கு இந்த ஊடுங்கள்லாம். அதே மாதிரி அந்த கரையில் வந்து அக்கறையில் வந்து ஒரு ஊர் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கோபுரம், அது வந்து விரிஞ்சிபுரம்னு சொல்லிட்டு விரிஞ்சிபுரம். இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்கபந்தீஸ்வரர் கோபுரம். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், அது ஸ்தலம். அது வருஷத்தில் ஒரு மாதத்தில் வந்து பங்குனி மாதத்தில் வந்து எல்லா மதத்தினரும் சேர்ந்து 10 நாள் பங்குனி உத்திரம் பண்ணுவாங்க. ஆமாம், ரொம்ப சிறப்பாக நடக்காது. ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அது. சரிங்களா? ஜூம் பண்ணி காட்ட பாருங்க. ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் அது மார்கபந்தீஸ்வரர். யாராவது இந்த விரிஞ்சிபுரம்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து தரிசிட்டு போங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல கோயில் இது. ஆமாம் நண்பர்களே, இல்லை இந்த விரிஞ்சிபுரமும் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலூர்லேருந்து கரெக்டாக ஒரு 10-12 கிலோமீட்டரில் வந்து வேலூர் மாவட்டம் இது. வேலூர்லேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் நம்ம பெங்களூர் ஏழு வந்தீங்கன்னாக்கா தெரியுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாலத்தை தான் கடந்து போயிட்டுருக்கோம். இந்த தண்ணி வந்து போயிட்டுருக்கு, இதில் பாலத்துலேருந்து போயிட்டுருக்கு, தண்ணி தான் போயிட்டுருக்காது. சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேக்க வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி தேக்க வச்சு அனுப்பிச்சிட்ருக்காங்க. அந்த ஒவ்வொரு தண்ணி தான் வந்து இங்கே போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? பாலாறு. இதில் வந்து ரொம்ப பெரிய சம்பவம்லாம் நடந்துச்சுங்க. இந்த தண்ணி அதிகமாக வர காலத்தில் ரொம்ப பெரிய பெரிய சம்பவம்லாம் நடந்துச்சு இந்த ஆற்றுல. ஒரு பிரசித்தி பெற்ற ஊர் இது, விரிஞ்சிபுரம்ன்றது. ஆமாம் நண்பர்களே, விரிஞ்சிபுரம். இது வந்து பார்த்திங்கன்னா முத்திரைய திருமண மண்டபம், அந்த மதத்தினரோட மண்டபம் இது, கல்யாண மண்டபம். இந்த கோவில் வந்து அப்பயே காட்டினேன் இல்லையா, அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் இருந்து அந்த கோயில் தாங்க இது. மார்க்பந்தேஸ்வரர் சிவன் கோயில் இது. யாராவது விரிஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மார்க்பந்தேஸ்வரர் தரிசிட்டு போங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு கோயில் அது, நல்ல பிரசித்தி பெற்றது. ஸோ திவ்ய தரிசனத்தில் இது ஒரு அமைப்பு பெற்றது. ஆமாம் நண்பர்களே, யாராவது கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து கண்டு கழிங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க வந்து போகலாம், தெரியாதவங்க வந்து போகலாம், யார் வேணாலும் வந்து போகலாம். தெரியாதவங்க. ரொம்ப பிரமாதமான கோயில், ரொம்ப பழமையான கோயில், ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. ஆமாம் நண்பர்களே, இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து சுமார் ஒரு ரொம்ப வருஷம் பழைய காலத்துலேருந்து வண்டி ஓட்டிட்டு தான் இருக்குங்க. இன்னும் ஓட்டிட்டு தான் இருக்குது. இன்னும் அந்த ரூட்டு மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம ஒரு ப்ரைவேட் பஸ் இது, ரொம்ப மிக சிறப்பு வாய்ந்த ப்ரைவேட் பஸ் இது. ஆமாம் நண்பர்களே, இப்போ வந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த போர்டு வந்து சிதவாலை 2 கிலோமீட்டர் பார்த்தீங்க இல்லையா, அந்த இடம் தாங்க போயிட்டுருக்கப்போ. ஸோ இதுதாங்க சிதவாலை சம்மந்தப்பட்ட இடம், இது சிதவாலைக்கு சம்மந்தப்பட்ட இடம் இது. இப்போ தான் நம்மளாம் வந்து ஹைவே கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம். இதுதாங்க ஹைவே இது. சரிங்களா? நம்ம வந்து ஹைவே வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு 7 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து 7 கிலோமீட்டர். ஒரு காலகட்டத்தில் நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்து இறங்கணும்னாங்க இந்த 7 கிலோமீட்டர் போனோங்க நாங்கள் வீட்டுக்கு. அந்த காலத்தில் வந்து இந்த ஆட்டோ ஸோ அது மாதிரிலாம் எதுவுமே எந்த வசதியுமே இருந்ததில்லை. சைக்கிள், வாடகை சைக்கிள் எடுத்து தான் போவோம். அதை மறுநாள் கொண்டு வந்து விடுவோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா இருக்கும் சார்ஜ் வாடகை சைக்கிளுக்கு. அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து தடுக்கி விழுந்த கீழே வீட்டுக்கு ஒரு டூ வீலர் ஆகிப்போச்சு, ஆட்டோ ஆகி போச்சு. அதே மாதிரி அந்த வசதியெலாம் வந்துருச்சுங்க. அதே மாதிரி ஹைவேவும் வந்து நல்லா அகலப்படுத்தி விட்டாங்க, எக்ஸ்பிரஸ் ஹைவே ஆகி போச்சு. ஸோ அந்த ஒரு இதில் எந்த எல்லாமே நல்லா வசதி பண்ணிட்டாங்க. சரி, ஹைவே இது எக்ஸ்பிரஸ் ஹைவே இதுதாங்க.
இந்த பொய்கை என்ற ஒரு ஊரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வார செவ்வாய்க்கிழமானா இங்கே வந்து மாட்டு சந்தை நடக்குங்க. மாடுகளும் வந்து சிறப்பான முறையில் கிடைக்கும். சரிங்களா? எல்லா ஊர் மாடுகளும் வரும். இங்கே வந்து மாட்டு சந்தை நடக்காங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மாட்டு சந்தை போடக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் இது பொய்கைன்றது. பொய்கை மாட்டு சந்தை ரொம்ப ஒரு மாதிரி விதமான ஃபேமஸான ஒரு இடம் அது. ஆமாம் நண்பர்களே, கரெக்டாக பார்த்தீங்கன்னா சென்னை வந்து 140 கிலோமீட்டருங்க. நம்ம வெள்ளூர் கிட்ட வந்தாச்சு, கிட்டத்தட்ட வெள்ளூர் கிட்ட வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போனால் டவுன் வந்துருங்க. டவுன் எங்கே ஆகிட்டு வாங்க பார்ப்போம். பாருங்க, வெள்ளூர் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Okay, welcome. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஹைவே விட்டு சர்வீஸ் ரோடு வந்தாச்சு. சர்வீஸ் ரோடு வந்து இப்போ டவுனுக்குள்ளே போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். ஹைவேலேருந்து கீழே இறங்கி அங்கே பார்ப்போம். வேலூர் பக்கம் வந்து அந்த குணவட்டம்னு சொல்லி ஒரு ஊருங்க, அந்த ஊர் தான் போயிட்டுருக்கோம். குணவட்டம் இங்கேருந்து இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போனோம்னாக்கா நம்ம வேலூர் டவுன் வந்துடும். ஆமாம் நண்பர்களே, வாங்க போவோம். வேலூர் டவுன் வந்தாச்சுங்க. வேலூர் டவுனில் தான் நிற்கிறேன் இப்போது. இந்த வேலூர் மாநகரத்தில் வந்து ஒரு இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகவும் சிறப்பு வாய்ந்த இடம் காட்டுற பாருங்கள். இந்த வெள்ளூரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இதுங்க. இது கோட்டை, வேலூர் கோட்டை. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இடம் இது. ஆமாம், யாராவது வந்து கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வெள்ளூர் போயிட்டு திரும்பியாச்சுங்க. திரும்பியாச்சு. இப்போ வீட்டுக்கு தான் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் லென்த்தாக இருந்தாக்கா ஸ்கிப் பண்ண பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். சரிங்களா? ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்குவோம். கமெண்டில் சொல்லுங்கள் தப்பு ஏதாவது இருந்தால். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468 பெங்களூர். அதே பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you.